கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனவியும் தவறாத சந்தாரமும் தாடாத கீர்த்தியும் ஆறாத வளர்த்தியும் தடைகள் வாராத குளையும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தாரமும் அலையாடி அறிவுயிலும் மாயனது தங்கியே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதேஸ்வர் உருவாகும் அகராத சுகவாணி உருவாகும் தங்கிறார்கள் அன்பானவர்களே மேடையில் அமர்ந்திருக்கின்ற கவிஞர்களே எழுத்தாளர்களே தலைவர்களே சமூக பணியாளர்களே கவிதை வெடித்த ஜெயா வேதாச்சலம் அவர்களே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் என்னுடைய உரையை கேட்க அவளோடு காத்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய வணக்கம் ஆலமர விருதுகளாய் உறவுகள் என்று இந்த கவிதையை சொல்லி அதிலே உறவுகளையும் சொல்லியிருக்கிறார்கள் என்னவென்று முதல் கவிதையே அதுதான் புத்தகத்துக்கு தலைப்பே இங்கே நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நக்கீரர் பக்கத்திலே இருக்கிறார் என்னை பேச வைத்து விட்டார்கள் நானும் எழுத்தாளர் புத்தகம் போட்டிருக்கிறேன் ஒரு மூணு புத்தகம் சில பதிப்பகங்கள் போட்டிருக்கிறது ஆனா மருத்துவ உலகத்திலே தான் பேசிக்கொண்டிருப்பேன் இந்த எழுத்தாளர் இதுதான் முதல் முதற்கடவை அதிலேயே குற்றம் குற்றமேன்னு சொல்ற நக்கீரரை பக்கத்துல வச்சுக்கிட்டு நானே பேசுறதுக்கு கொஞ்சம் பயமாத்தான் இருக்கு குறைகள் இருந்தால் அதை வந்து மன்னிக்கணும் எனக்கார நக்கீரர் அதுக்காக தான் இப்போ இந்த விழாவில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கு என்னுடைய வணக்கம் ஏன்னா காலம் குறைவாக இருக்கிறது அதனாலே சில சுருக்கமாக சில குறிப்புகளை நான் போய் எழுதுனேன் அதை தான் சொல்ல இருக்கின்றேன் ஆலம்பர விழுதுகளாய் உறவுகள் என்று சொல்லியிருக்கிறார்கள் தவித்த வேளையில் தடாக நீராய் தமக்கை சூழ்நிலைகளை கடந்து செல்ல தாரக மந்திரமாய் தங்கை தோல் கொடுத்து தாங்கிக் கொள்ள தமையன் தடுமாறுகிற பொழுது தம்பிரான் தம்பி தமக்கை பெற்றெடுத்த மக்களுக்கு மங்கா செல்வமாய் மாமன் கரையை காக்கும் நானல் போன்ற அத்தை ஆலமர விழுதுகளாய் அத்துணை உறவுகள் வாழ்க்கையின் பேருந்தில் மைஷுடன் பயணிப்பில் இழைப்பாடுகிறவர் சொல்லியிருக்காங்க இப்படிப்பட்ட உறவுகள் இன்னும் சில தாத்தா பாட்டி பேருந்தெல்லாம் கொஞ்சம் திங்கி கொள்ள இருக்கு சரி சத்துக்கலா அந்த உறவுகள் அருமையாக இழைப்பாருகின்றவர்களுக்கு இறைவன் கொடுத்த வரம் அது ஆனா அந்த உறவுகளிலே சில விலங்குகளும் பறவைகளும் இருக்கிறது விலங்குகளை தான் பல விலங்குகள் இருக்கிறது குறிப்பா சில உறவுகள் வந்து கழுதையை போல எட்டு உழைக்கும் காணம்பாடும் தானே நாயை போல விலங்கினங்கள்ல நாய போல குறைக்கும் சமயத்தில் கட்சி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இதெல்லாம் கொஞ்சம் மனிதர்களும் உறவுகளும் இப்படியும் விலகினமும் பரவியலைமாக இருக்கிற சமுதாயத்தை தான் சொன்னாங்க இப்போ ரொம்ப கவலையாக இருக்குது சமுதாயத்தை பார்த்தா இந்த உறவுகளெலாம் அன்னியும் இன்னும் போயிடுச்சு வழக்கைகள் போர்ட்டுகள் எல்லாம் இருக்குன்னு பேசினாங்க அது உண்மைதான் அதுக்கு நான் கொஞ்சம் இப்படி பாசியில் சொல்கிறேன் அது போல் எளிமையாக இருப்பாங்க சொன்னால் அப்படியே முன்னு இருப்பாங்க உறவுகள்லையே செய்ய மாட்டாங்க அதுபோல் குயிலும் உண்டு கோட்டானும் உண்டு ஆந்தையும் உண்டு நம்ம என்ன செய்கிறோன்னு கண்மிக்காக பார்த்துக்கிட்டே இருக்கோம் உறவுகளில் இப்படி எல்லாம் இந்த உறவுகள் வந்து இல்லாமல் இவங்க நினைச்ச மாதிரி ஆலவர விடுதாய் துணையாக எடுக்கணும் எல்லாருக்குன்னு அமையணு இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் ஏன்னா ஒவ்வொருத்தரு வாழ்க்கையிலேயும் இப்படி சில உறவுகள் இருக்கு அனுபவித்தவங்களுக்கு தெரியும் காலவாரி ஐயோ கையவாரி ஒருவர் உண்டா இல்லையா அனுபவிச்சுருப்பாங்க அந்த உறவுகள் அத்தனையும் இந்த ஆலமரம் விழுதுகள் போல இருக்கணும் ஏன்னா ஆலமரம் நான் வைத்தியர் ஆர்டத்துனால் சொல்லாமல் இருக்க முடியாது ரொம்ப உயர்வான பொருள் சில பேருக்கு தெரியும் ஆளும் வேறும் பல்லும் கூறு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஆலமர விழுதியிலேயே ஒரு தாந்திரிகம் மாந்திரிகம் இருக்குது அதெல்லாம் அந்த கத்தவங்களுக்கு தெரியும் அதுல விட அந்த மாந்திரிகத்தை நூத்தி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு மை தயாரிக்கலாம் எப்படி நூத்தி எட்டு தடவை ஒரு மந்திரத்தை சொல்லி மை தயாரிக்கிறது உண்டு வைத்தியர்களுக்கு தெரியும் சில பேருக்கு தெரியும் ஆனா இங்க ஒரு மந்திரம் வந்திருக்கு உங்க கையில இருக்கிற புத்தான் நூத்தி எட்டு பக்கம் தான் இருக்கு பாருங்க ஒவ்வொன்றும் ஒரு மந்திரம் நூத்தி எட்டு பக்கம் இருக்கு கூட இல்லை இது எப்படி அதிசயம்னு சொல்ல முடியல அவ்வளவு மந்திரம் தான் மனிதர்களுக்கு தேவையான மந்திரத்தை கவிஞர் சொல்லி இருக்கிறாங்க இதுதான் உண்மை நானு மருத்துவர் நூல்கள் எழுதுனேன் தினமலர்ல சொல்ல மறந்துட்டாங்க தினமலர்ல டெய்லி மருத்துவ குறிப்பு எழுத யாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது ரெண்டாயிரத்துல ஒரு வருஷம் எழுதுனேன் நாலாம் பக்கத்துல உடல் நலம் உங்கள் கைகளில் அப்படின்னு அந்த மருத பதிப்பு புத்தகமா போட்டிருக்கு என்னுடைய பதிப்பு புத்தகம் போட்டிருக்கு ஆயிரம் போட்டம் உடனே திருந்து போச்சு ரெண்டாயிரம் போட்டோம் உடனே தெரிந்து கொஞ்சோட்டு இருக்கு அதனால மருத்துவம் தான் இரு சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஆனாலும் இந்த கவிதை வந்து அம்மா வீட்டுக்கு நான் வருவேன் யாரு ஜெயா வீட்டுக்கு நானும் வீட்லையும் வருவோம் அவங்க ஆஃபீஸில் இருப்பாங்க இவங்களை நான் கவிஞர்ன்னு சொல்கிறதா எழுத்தாளர்னு கூப்பிடுறதா ஒரு தாயின் இருப்பாங்க அவங்க தாயின்னு கூப்பிட்றதானே தெரியாது என்னன்னா மத்தியானம் போயிடுவோம் சாப்பிட்ற வேலை வந்துடும் சமையல்காரவங்க இருப்பாங்க வீட்டுல சாப்பாடு இருக்கும் பசியும் வேணு ஆனா அவங்க அங்கேருந்து காட்டு தேவந்தர்றோம் தேவந்தர்ன்னு சொல்லி அவங்க கையால உணவு படைச்சா தான் அவங்களுக்கு நிம்மதி அதான் அந்த தாயும் இதை நான் அனுபவிச்சிருக்கேன் இதனால அந்த நட்புக்கு இப்போ வெள்ளி விழா வர போகுது இருபத்தஞ்சு வருஷமாச்சு அந்த நட்பு வெள்ளி விழா வரணும் வருஷம் வர மாதிரி இவரை எனக்கு ஒரு உணவாக தான் இருக்கிறாங்க ஏன்னா ஆலம்பர விழுதாய் உறவுகள்ன்றது பிறந்தாதான் இல்ல ரத்த உறவும் இல்லை இவங்களே ஒரு உதாரணம் எனக்கு ஆலம்பர விழுதா தான் இருக்காங்க அந்த குடும்பம் அவங்க பிள்ளைகள் எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க வைத்திய பூபதி சோழராஜன் அவர்கள் எமது கவிதை நூலுக்கு தனது கவிதையால் மதிப்புரை வழங்கியிருக்கிறார் அது எமது கவிதை நூலுக்கு கிடைத்த பெருமை எழுபது வயதிலும் மிகவும் சுறுசுறுப்பானவர் ஓடி ஓடி உதவி செய்பவர் நல்ல வைத்தியர் என்று பன்முகம் கொண்ட வைத்திய பூர்வதி சோழராஜன் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டது மிகவும் சிறப்பு என்று மகிழ்கின்றேன் என்னை